புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும், அன்னவருடைய அடிச்சுவடை பெசராமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12 முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினமாக உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ 1500 வருடத்தினுடைய மீலாது விழாக்கள் உலகம் முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சீரும் சிறப்புமாக பல வழிகளிலே பல முறைகளிலே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். உண்மையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹ்வும் அதை மகிழ்ச்சி அடைய சொல்லுகின்றார். பெருமானாரை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றார். எனவே இதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றார்கள். ஷரியத்தில் இல்லை, இஸ்லாத்தில் இல்லை, சஹாபாக்கள் கொண்டாடவில்லை என்ற அந்த கருத்துக்களை எல்லாம் புறந்தள்ளுகின்ற ஒரு வார்த்தை தான் குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கின்றான். குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டும், ஃபலிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றார். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கின்ற முஃபஸ்ஸீர்கள் சொல்வார்கள், குல் பிஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபதுல் என்று சொன்னால் அது குர்ஆன். அல்லாஹ்வுடைய வார்த்தை குர்ஆனை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள். ஏன் அந்த ரஹ்மத் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றாங்க விளக்கத்தை அங்கே வைக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தெளிவாக சொல்லுவான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். நபியே, உம்மை இந்த உலகத்திற்கு ஒரு ரஹ்மத்தாகவே தவிர உம்மை நான் அனுப்பவில்லை என்பதாக அல்லாஹ் சொல்லுவார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்வருடைய ரஹ்மத் அவர்கள், அருட்கொடை அவர்கள். அந்த ரஹ்மத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்கின்றார். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கொண்டு மகிழ்ச்சி அடைவது, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது என்பது குர்ஆன் ஹதீஸ் நமக்கு காட்டுகின்ற வழி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் சொல்லுவார்கள், ஹதீஸ்களில் வருகின்றது, ஷைத்தான் இப்லீஸ் இருக்கின்றானே, அந்த 4 இடங்களில் ஒப்பாரி வைத்து அழுகிறார். 4 இடங்களிலே ஒப்பாரி வைத்து அழுத 4 இடங்களிலே ஒரு இடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அன்று தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கொண்டு அழ ஆரம்பித்து விட்டான். கடுமையாக புரண்டு அழ ஆரம்பித்து விட்டான். இந்த உலகத்திற்கு நேர்வழி காட்டுவதற்கு என்று நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சமூகத்தெல்லாம் வழி கெடுத்து வச்சிருக்கேன், நேர்வழி காட்டுவதற்கு என்று ஒருவர் பிறந்து விட்டாரே என்று அழுதான், புலம்பினான், கை சேதத்தை வெளிப்படுத்தினான் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். எனவே ஒரு கூட்டத்திற்கு, ஒரு இப்லீஸிற்கு அந்த நபியினுடைய பிறப்பு கை சேதத்தை ஏற்படுத்துகின்றது. அதை அழக்கூடியவனாக அவன் ஆகிவிட்டான் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு, முஃமின்களுக்கு அது மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக ஆகி கொடுக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கொடுங்கோலம், அவருடைய ஆட்சி காலத்திலே கொடுங்கோல அரசராக இருந்த ஃபிரௌன், அந்த ஃபிரௌனிடம் இருந்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெற்றியடை செய்கின்றான், காப்பாற்றுகின்றார். ஃபிரௌன் அழிந்து போகின்றான் நைல் நதியிலே. அழிந்து முடிந்த அந்த அல்லாஹ் விரோதியாக இருந்த ஒருவனை அழிக்கின்றான். அழித்து முடித்ததனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நன்றிக்காக வேண்டி நோன்பு வைக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகளை கடந்து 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 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வருகின்ற பொழுது மதீனாவிலே பார்க்கின்றார்கள். அன்றைய நாளிலே யூதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். எதற்கு மகிழ்ச்சியை கொண்டாடுகின்றார்கள்? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். ஃபிரௌனை அழித்த அந்த நாளை அவர்கள் கொண்டாடுகின்றார்கள், மகிழ்ச்சியாக பெருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வந்தார்கள், அதை பார்த்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அன்றைய நாளில் நீங்களும் நோன்பு வையுங்கள் என்று சொல்லிவிட்டு அதை தடை செய்யவில்லை, அந்த மகிழ்ச்சியை தடை செய்யவில்லை. அவர்கள் எப்படி கொண்டாடுகின்றார்களோ அதை விட அதிக தகுதி படைத்தவர்கள் நாம். எனவே அவர்கள் கொண்டாடுவதை விட இன்னும் அதிகமாக நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த ஆஷுராவுடைய 10வது நாளில் நோன்பு வையுங்கள், 9வது நாளில் நோன்பு வையுங்கள். அப்படின்னு சொன்னா 11வது நாளில் நோன்பு வைத்து இந்த மகிழ்ச்சி கொண்டாட்டத்தை அதிகப்படுத்தி நீங்கள் கொண்டாடுங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை கொண்டு மகிழ்ச்சி அடைவது என்பது ஒரு சமூகத்தினுடைய வெற்றியை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று சொன்னால், ஒரு சமூகம் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று சொன்னால், அகில உலகத்தார்களுக்கெல்லாம் ஒளி வீசக்கூடியவர்கள், அகில உலகத்தார்களுக்கெல்லாம் இருளிலிருந்து நீக்கி இந்த சமூகத்தை நேர்வழியில் கொண்டு வந்து சேர்த்தவர்கள், ஹிதாயத்திற்கு காரணமாக இருந்தவர்கள், அப்படிப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பு நமக்கு உண்மையிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை நாம் நினைவில் வைக்க வேண்டும். அதனால்தான் நமக்கு சந்தோஷம் எந்த அளவிற்கு நபியின் மீது மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும், சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு சஹாபி கூட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், மத்தஸ்ஸாஅ, கியாமத் நாள் எப்பொழுது வரும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அதத் பிதாலிக்கு, அதற்காக நீங்க என்ன தயாரிப்பு செஞ்சீங்க அந்த கியாமத் நாளுக்கு? கியாமத் நாள் எப்போ வரும் கேட்கிறீங்க, என்ன தயாரிப்பு ஏதாவது முன்கூட்டி செஞ்சு வச்சிட்டியா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவர் சொல்லுகின்றார், லாஸ்டிங் யார சொல்லா, அப்படி எதுவும் நான் செய்யல, மாஃபால பிதாலிக்கு இல்லா இருந்தாலும் நான் என்ன செய்கின்றேன், இன்னி அஹப்பு அஹப்புக்க. அவர் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், இன்னி அஹப்புல்லாஹ் ரசூல், நான் நாயகமே அல்லாஹ் ரசூலை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அல்லாஹ் ரசூலையும் நான் நேசிக்கிறேன். யா ரசூலுல்லாஹ், உங்களை நான் நேசிக்கிறேன், நேசிப்பதை தவிர என்னிடத்தில் வேறு எந்த அமலும் இல்லை, சிறந்த அமல் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, அவர் இடத்திலே சொன்னார்கள், அந்த மாமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கின்றாயோ அவரோடு நீ இருப்பாய் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ யாரை நேசிக்கின்றாயோ அவரோடு நீ இருப்பாய். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ நேசித்தாய் என்று சொன்னால் நீ அவர்களோடு சொர்க்கத்திலே நீ இருப்பாய் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வேறு எந்த பெரிய அமல் ஒண்ணும் இல்லை. என்ன சொன்னார் அவரே? ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரே, யா ரசூலுல்லாஹ் நான் நேசிக்கிறேன்னு சொன்னாரே, அந்த நேசம் உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேரும், என்னோட சொர்க்கத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அந்த நபியினுடைய நேசம் இருக்கிறதே நம்மளை ஈடேற்றம் பெறுவதற்கு அது ஒன்று போதுமானது என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், குல் இன் கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும். நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள், குல் இன் கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும், உங்களுடைய தந்தையர்கள், வ அப்னாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள், இப்படியே அல்லாஹ் பட்டியலை சொல்லிக் கொண்டே வருகின்றான். குல் இன் கான ஆபாக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா, நீங்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொருள் செல்வங்கள், அதே போல உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய கொடுக்கல் வாங்கல், அதே போல நீங்கள் பிரியமாக கட்டி வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய இருப்பிடங்கள், இதை அனைத்தையும் விடும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் அந்த அனைத்தையும் விடும் அல்லாஹ் ரசூலை நீங்கள் அதிகமாக பிரியப்படவில்லை என்று சொன்னால், ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹ் பிஅம்ரி, அல்லாஹ்வுடைய தண்டனையை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அப்போ நம்முடைய பெற்றோர்களை விட நபியின் மீது நேசம் வர வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை விட, குடும்பத்தார்களை விட, பொருளை விட, நம்முடைய வியாபாரத்தை விட, நம்முடைய இல்லங்களை விட நபியின் மீது நேசம் வரவில்லை என்று சொன்னால், அல்லாஹ் ரசூலை நீங்கள் நேசிக்கவில்லை என்று சொன்னால், ஃபதரப்பஸு, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களுக்கு வரும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்கின்றார். எனவே நபியை நேசித்தால் நமக்கு ரஹ்மத்து கிடைக்கும். நபியை நேசிக்காமல் பிரியப்படாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் நமக்கு வேதனைகள் வரும் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே மிக தெளிவாக ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். அதனால நாம் இப்படி நினைச்ச கூடாது, யாரெல்லாம் மௌலூத் ஓதுறாங்களோ அவங்க மட்டும்தான் நபியை நேசிக்கிறாங்க, மற்றவங்களாம் நபியை நேசிக்கல என்ற அர்த்தம் இல்லை. நபியினுடைய நேசம் என்பது வெறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது மட்டுமல்ல, மனதால் அவர்களை கண்ணியத்தோடு நாம் பார்க்க வேண்டும். மனதால் அவர்களுடைய கண்ணியத்தை உள்ளத்தில் நாம் நிறுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்கின்ற பொழுதெல்லாம் நமக்கு மனதில் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும், நிம்மதி பிறக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகமாக நினைவு கூற வேண்டும். ஸலவாத்தின் மூலமாக, அவர்களுடைய ஹதீஸ்களின் மூலமாக நினைவு கூற வேண்டும். அதற்கெல்லாம் மேல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் கண்மூடித்தனமாக நாம் செய்ய வேண்டும். எதையுமே யோசிக்க கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ஹபீப் இதை செய்தார்கள், அதனால் நான் இதை செய்கிறேன் என்று யார் இந்த மூன்று விஷயங்களையும் பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் தான் உண்மையிலே நபியை நேசிக்கிறார்கள் என்பது அர்த்தமே தவிர, வெறுமனே நபியை புகழ்ந்து விட்டோம், அதனால் நபியுடைய நேசம் எனக்கு வந்துவிட்டது, ஆனால் தாடி வைக்கவில்லை, நபியினுடைய நேசம் எப்படி வந்தது? ஒரு பொழுதும் வராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி வைத்திருக்கிறார்கள், அதனால் நான் தாடி வைத்திருக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னென்ன காரியங்களை சுன்னத்தான காரியங்கள் செய்திருக்கின்றார்கள், அதனால் இந்த காரியத்தை செய்கின்றேன். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணு அணுவாக பின்பற்றார்கள். நேசத்தினுடைய அடையாளம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தமாக அவர்கள் வாகனத்திலிருந்து கீழே விழுகின்றார்கள். அங்கே சென்று கொண்டிருந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அங்கே செல்கின்ற பொழுது, அந்த பாதையாக செல்கின்ற பொழுது வேண்டும் என்று கீழே விழுகின்றார்கள். கேட்கப்படுகின்றது, ஏங்க இங்கே விழுவுறீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல விழுந்தாங்க, அதனால் நான் விழுகிறேன். எந்த அளவிற்கு நபியின் மீது உண்டான நேசம், அந்த நேசம் எப்படி இருந்தது? ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல செய்தார்கள், நான் செய்கின்றேன், அதை நான் எதுவும் யோசிக்க மாட்டேன் என்று அந்த கண்மூடித்தனமாக பின்பற்றுதல் என்பதுதான் நபியினுடைய உண்மையான நேசம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த நேசம் சஹாபாக்களிடத்தில் இருந்தது. முழுமையாக அந்த சஹாபாக்களிடத்தில் அந்த நேசம், நபியினுடைய நேசம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே பார்க்கின்றார்கள், ஒரு சஹாபி பள்ளிவாசலிலே உட்கார்ந்திருக்கிறார். கேட்கின்றார்கள், ஏன் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்? அப்புறம் அந்த சஹாபி சொல்றாங்க, யார சொல்ல எனக்கு ஒரு கவலை, அதனால் உட்கார்ந்திருக்கேன். என்ன கவலைன்னு கேட்கிறார். அப்புறம் அந்த சஹாபி சொல்றாங்க, யார சொல்லல, உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன்னு சொன்னா என் மனசுல அப்படியே துடிக்க ஆரம்பிச்சிருது. உங்களை பார்க்கணும், உங்களுடைய நினைவு எனக்கு வந்துவிட்டால் என் மனசெல்லாம் துடிக்குது. எப்பொழுது உங்களை நான் வந்து பார்த்து விடுகின்றனோ அப்பொழுது என்னுடைய மனம் நிம்மதி அடைகின்றது. இது இந்த உலகத்துல உங்களை நான் பார்க்கணும்னு நினைச்சா பார்க்கறேன், என் மனசு நிம்மதி அடைஞ்சிருது. ஆனால் நாளை மறுமையிலே ஆகிரத்திலே நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீங்க, நபிமார்களோடு இருப்பீங்க. ஆனால் நான் சொர்க்கத்துக்கு செல்வனா தெரியல, அப்படியே போனாலும் எந்த இடத்துல இருப்பேன்னு எனக்கு தெரியாது. உண்மையில அவங்க சொர்க்கவாசி தான். எப்படி எப்படி பேசுறாங்க, சொர்க்கத்தில் இருந்தாலும் எந்த நிலையில் இருப்பேன்னு எனக்கு தெரியாது.
ஆனால் அப்பொழுது உங்களுடைய ஞாபகம் எனக்கு வந்துவிட்டால் நாயகமே, நான் என்ன செய்வது என்ற கவலையோடு நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்போ நான் என்ன செய்ய முடியும்? உங்களை நினைச்சா கூட பார்க்க முடியாது. இங்க நினைச்சா பார்த்துடலாம், அங்க நினைச்சாலும் பார்க்க முடியாது யார் ரசூலல்லாஹ் என்று கேட்கின்ற பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த தோழருக்கு ஆறுதல் படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆயத்தை இறக்குகின்றார். ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. ومن يطع الله والرسول, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் யார் வழிபட்டு நடக்கின்றார்களோ அவர்கள் ومن يطع الرسول فأولئك مع الذين, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், யாரோடு அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين, நபிமார்களோடு யாருக்கு அல்லாஹ் நிஅமத் செய்தானோ அப்படிப்பட்ட நபிமார்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவர்களோடு அவர்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய ஆயத்திலே சொல்கின்றார். அப்பொழுதுதான் அவருக்கு நிம்மதி ஏற்படுகின்றது. நாளை மறுமையிலே நமக்கு ஒரு நபியை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்தால் நாம் நபியை பார்க்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் விளங்கிக் கொள்கின்றார். எனவே நாம் நபியின் மீது உண்டான நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும். நபி நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ரஹ்மத்தாக அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். எனவே உண்மையான அந்த நேசம் நபியின் மீது வராத வரை நாம் என்ன செய்ய முடியாது, உண்மையான முஃமினாக ஆகவே முடியாது. ஈமான் நமக்கு பரிபூர்ணமாக ஆகாது என்பதை என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை நேசிக்கக்கூடிய கூட்டத்திலே அவர்களோடு சொர்க்கத்தில் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.